சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு முருகன் அடியார்கள் பற்றி. ஏற்கனவே தண்டபாணி சுவாமிகள், பால தேவராயன் சுவாமிகள், அருணகிரிநாதரை பற்றி பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாம்பன் குமர குருதாச சுவாமிகளை பற்றி. ஆசைகளை துறந்து உலகத்துல வாழ்ற உயிர்களோட நன்மைக்காகவே தன்னோட வாழ்நாளை அர்ப்பணித்த தியாக சீலர்கள் நிறைய பேர் தமிழகத்துல வாழ்ந்தாங்க. இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல இறைவனோட எண்ணப்படியே துறவரத்தை மேற்கொண்டு எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதே அன்றி வேறென்றும் அறியும் பராபரமே என்ற திருவாக்க தாரக மந்திரமா வச்சு வாழ்ந்தாலும் தனக்குன்னு தனிப்பட்ட வாழ்க்கையை நடத்தி மக்கள் மனசுல தெய்வமா வாழ்ற சில பேர்ல ஒருத்தர் தான் இந்த பாம்பன் குமர குருதாச சுவாமிகள். தமிழகத்துல தென்கோடியில் அமைஞ்சிருக்கிற ராமேஸ்வரத்துல சாத்தப்ப பிள்ளை செங்கமலத்தம்மாள் தம்பதிக்கு மகனா பிறந்தாரு இந்த பாம்பன் சுவாமிகள். அவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் அப்பாவு. சின்ன வயசுலயே தமிழ் மொழியில ரொம்ப ஞானத்தோட திகழ்ந்த சுவாமிகள் முருகப்பெருமான் மேல அளவு கடந்த பக்தி வச்சிருந்தாரு. கனவுலையும் சரி நினைவுலையும் சரி ஆறுமுக பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வந்தாரு. தினமும் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செஞ்சு இறை வழிபாடு செய்த சுவாமிகளோட மனசுல தாமும் அதே மாதிரி ஆறுமுக கடவுள் மேல தமிழ் பாடல்கள் எழுதணுன்ற எண்ணம் வந்தது. தினமும் உணவு சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு பாடல் அப்படின்ற முறையில 100 பாடல்களை அவர் இயற்றினாரு. அப்போ அவருக்கு வயசு 13. ரொம்ப சின்ன வயசுலயே முருக கடவுள் மேல அளவு கடந்த பக்தியை கொண்டு பாடல் இயற்ற சிறுவன் அப்பாவுவோட திறமைய புரிஞ்சு கொண்ட குடும்ப நண்பரான சேது மாதவ ஐயர் சுப்பிரமணிய கடவுளோட சடச்சர மந்திரத்தை குரு உபதேசம் செஞ்சு வச்சாரு. இறை வழிபாட்டோட இரண்டரை கலந்து இருந்தாலும் பக்தி மனம் கமல பல கவிகள் இயற்றினாலும் சுவாமிகள் தன்னோட இளம் வயதுல மல்யுத்தம், வில்வித்தை இந்த மாதிரி வீர கலைகளையும் கத்துக்கிட்டாரு. வாலிப வயதை கடந்து திருமண வயதை அடைஞ்சதுக்கு அப்புறம் கூட தெய்வீக தன்மையை தன்னோட மனசுல மேலோங்கி இருந்ததுனால அவருக்கு திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் வரல. பெற்றோரோட ஆசைனாலும் சேது மாதவ ஐயரோட வற்புறுத்தலாலும் காளி முத்தம்மாள் அப்படின்றவங்களை மணந்து இல்லற வாழ்க்கையிலும் ஈடுபட்டாரு. அவங்களுக்கு முருகாண்டி பிள்ளை, குமர குருதாச பிள்ளைன்னு 2 ஆண் மக்களும் சிவ ஞானமாள்ன்ற ஒரு பெண்ணுமா 3 குழந்தைகள் இருந்தது. இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டாலும் இறை பக்தியோட மேலிட்டால பாம்பன் சுவாமிகள் ஒரு துறவி போலவே தன்னோட வாழ்க்கையை நடத்திட்டு வந்தாரு. ஒரு தடவை துறவரம் மேற்கொண்டு பழனிக்கு போய் ஆண்டவரை தரிசனம் செய்யணும்னு எண்ணம் அவருக்கு வந்தது. தன்னோட எண்ணத்தை நண்பரான அங்கமுத்து பிள்ளை அப்படின்றவர்கிட்ட சொன்னாரு. பாம்பன் சுவாமிகளோட 3 பிள்ளைகளோட எதிர்காலத்துல மனசுல வச்சு இப்போதைக்கு வேண்டான்னு தடுத்துட்டாரு. அன்னைக்கு மாலை நேரத்திலேயே சுவாமிகள் தன்னோட வீட்டோட மாடியில அமர்ந்துட்டு இருந்தப்போ இறைவனோட உருவம் தென்பட்டது அவருக்கு. இதை பார்த்த பாம்பன் சுவாமிகள் கண்கள்ல நீர் வழிய நான் தழுதழுக்க கை கூப்பி நின்னபடியே நின்னாரு. உன்னை பழனிக்கு வருமாறு உனக்கு ஆணையிட்டேனே அப்படின்ற குரல் அவரோட செவிகள்ல ஓங்கி ஒலிச்சுது. அளவற்ற பக்தியாலும் ஆன்மீகத்தை அடைய வேண்டும்னு ஆசையாலும் அவ்வாறு கூறினேன்னு பதில் சொன்னாரு. என்னிடம் இருந்து அழைப்பு வரும் வரை நீர் பழனிக்கு வர வேண்டாம் அப்படின்னு இறைவனோட குரல் ஒலிச்சது. பாம்பன் சுவாமிகள் திக்கற்று நின்னாரு. அதுக்கப்புறமா சுவாமிகளோட வாழ்நாள் முழுதும் பழனி தண்டபாணி தெய்வத்துக்கிட்ட இருந்து அழைப்பு வரவே இல்லை.
இதனால அவரும் பழனிக்கு செல்ல முடியாமல் போயிட்டே இருந்தது. தான் இயற்றிய பழனிமலை பதிகத்துல என்று என்னை பழனிக்கு அழைப்பாயோ அப்படின்னு பொருள்படும்படி 10 பாடல்களை இயற்றியிருப்பாரு. இந்த நிலையில சுவாமிகளோட தந்தை சாத்தப்ப பிள்ளை சிவலோக பதவியையும் அடைஞ்சாரு. இதனால குடும்ப பொறுப்புகளை அவரே ஏற்க வேண்டிய கட்டாயமும் வந்தது. உரிய வயதுல தன்னோட பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு வச்சு ஒரு பொறுப்புள்ள தந்தையா கடமையை செஞ்சாரு. இல்லற வாழ்க்கையில இருந்தபடியே ரொம்ப தெய்வ பக்தியோட சிந்தனையோட வாழ்ந்துட்டு வந்தாலும் துறவரம் மேற்கொள்ளணும் அப்படின்ற சிந்தனை தான் அவரோட மனசுல வந்துகிட்டே இருந்தது. தன்னோட அன்றாட வாழ்க்கையில ஏற்படுற இன்னல்களை நீக்கிற வகையில சண்முக கவசம் அப்படின்ற பாடல் திரட்டை இயற்றினாரு. கந்த சஷ்டி கவசத்தை மாதிரியே சண்முக கவசமும் ரொம்ப சக்தி வாய்ந்த நூல். சில காலம் கழிச்சு பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் அப்படின்ற செய்யுள் நூலையும் பாடினாரு. அவருக்கு தமிழகத்தோட பல திருத்தலங்களை பார்க்கணுன்ற ஆசை வந்தது. சொந்த ஊரான பாம்பன்ல இருந்து புறப்பட்டு மதுரை, திருவண்ணாமலை, திருக்காலத்தி, திருத்தண்ணி இந்த மாதிரி பல திருத்தலங்களுக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு காஞ்சிபுரத்துக்கும் வந்து சேர்ந்தாரு. அங்கேயும் பல கோவில்களை தரிசனம் செஞ்சுட்டு தெய்வ கடாட்சத்தோட பாம்பன் சுவாமிகள் பாம்பன் வந்து சேர்ந்தாரு. முருகப்பெருமான நேர்ல கண்டு உபதேசம் பெறணும்ன்ற பேர் ஆவலால பாம்பனுக்கு கிட்டக்க இருக்கிற பிறப்பன் வலசை அப்படின்ற ஊரையும் அடைஞ்சாரு. அங்க இருக்கிற மயான பூமியில ஒரு சதுர குழி வெட்ட செஞ்சு அதை சுற்றியும் முள்வெளியும் அமைக்க சொன்னாரு. அதுக்கப்புறமா அந்த குழியில இறங்கி தியான யோகத்துல ஈடுபட்டாரு. முதல் 5 நாட்கள் பல இன்னல்கள் வந்தது. இறைவனோட சடச்சர மந்திரத்தோட துணையால இன்னல்கள் எல்லாமே போயிடுச்சு. 7வது நாள் இறைவன் முருகப்பெருமான், அகஸ்தியர், அருணகிரிநாதர் ஆகிய இருவரும் சூழ பழனி தண்டாயுத பாணியாய் சுவாமிகளுக்கு காட்சி கொடுத்து குரு உபதேசமும் செஞ்சு வச்சாரு. தொடர்ந்து சுவாமிகள் தவத்தை இருந்தாரு. 35வது நாள் தவ யோகத்துல இருந்து எழுகின்ற குரல் கேட்டது. என்னோட இறைவன் முருகப்பெருமான் கட்டளையிட்டா மட்டும்தான் நான் தவத்துல இருந்து எழுவேன்னு இவர் பதில் சொன்னாரு. இது முருகன் கட்டளைதான்னு மறுபடியும் குரல் கேட்டது. மகிழ்ச்சி அடைந்த சுவாமிகள் தவ குழியில இருந்து எழுந்து அந்த குழிய 3 முறை வலம் வந்து இறைவனுக்கு பல பூஜை முறைகளை செய்ய தொடங்கினாரு. அன்னைக்கு சித்திரை மாதம் பௌர்ணமி நாள். பாம்பன் சுவாமிகள் தன்னோட தியான யோகத்தை நிறைவேற்றி இறைவனையும் வழிபட்ட அந்த நாள் தான் சிறப்பிற்குரிய நாளா கருதப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து கொண்டாடப்பட்டுட்டு வருது. மகான்களும் சித்தர்களும் சிறப்பிற்குரிய நாளா சித்திரை மாதம் பௌர்ணமி நாள் காலங்காலமா கருதப்பட்டு கொண்டாடப்பட்டுட்டு வருது. அந்த வழக்கம் தான் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து. அதுக்கப்புறமா சென்னைக்கு பயணித்த பாம்பன் சுவாமிகள் அங்கே இருந்து பல தலங்களுக்கு சமய பயணங்கள் மேற்கொண்டாரு. குமரகுரு பாம்பன் சுவாமிகள் திருவல்லிக்கேணியில தங்கியிருந்தப்போ தினமும் மாலை வேளையில கடற்கரைக்கு போவாரு. அங்க வடமொழி உபநிடத கருத்துக்களை தமிழ விளக்குவாரு. சாஸ்திர நுட்பங்களை எளிதில் வெளியிடுவாரு. கடந்த 1923 டிசம்பர் 27ஆம் தேதி தம்புச்செட்டி வீதியில போயிட்டு இருந்த சுவாமிகள் மேல குதிரை வண்டி சக்கரம் இடது கணைக்கால் மேல ஏறினதுனால அவரோட கால் எலும்பு முறிஞ்சிடுச்சு. சுவாமிகள் பொது மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு. அந்த விபத்து நடந்தப்போ பாம்பன் சுவாமிகளோட வயது 73.
ஆங்கிலேய மருத்துவர்கள் பாம்பன் சுவாமிகள் குணமடைகிறது கடினம்னு சொல்லி கைவிட்டுட்டாங்க. மருத்துவமனையில இருந்தப்போ தொடர்ந்து சண்முக கவசத்தை பாடிட்டே வந்தாரு. மயில் வாகனத்துல வந்த முருகன் காட்சி கொடுத்தாரு. இதோட பலனா அவரோட கால் எலும்பு சேர்ந்தது. அந்த நாள் மயூர சேவன விழா அப்படின்னு ஆண்டுதோறும் மார்கழி மாதத்துல சிறப்பா நடத்தப்பட்டுட்டு வருது. சென்னை மருத்துவமனை மன்றோ வார்டுல பாம்பன் சுவாமிகளோட உருவப்படம் மாட்டப்பட்டு நோயாளிகள் வந்து அவங்கள வழிபட்டுட்டு வராங்க. கடந்த 1926ல ஜூலை 17ஆம் அன்று உயில் எழுதி மகா தேஜோ மண்டல சபை அமைப்பு நடைமுறையும் ஏற்படுத்தினாரு. 1929ஆம் ஆண்டு மே 30ல காலை 7:15 மணிக்கு சுவாமிகள் ராமேஸ்வரத்துல இருக்கிற பாம்பன்ல சமாதி அடைஞ்சாரு. பின்னால சுவாமிகள் சீடரால திருவான்மியூர்ல அவருக்கு சமாதியும் அமைச்சாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வர வீடியோக்கள்ல முருகனடியார்கள் பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.